உயரத்தின் முன் நின்றேன், உணர்ந்தேன் நானே சிறிதென. மலையின் நிழல் என் மனதில் மீண்டும் பிறந்தேன். அமைதி. காற்று சொன்னது பயந்தேனோ, வானம் கேட்டது மறந்தேனோ.
இன்றைக்கி நம்ம பர்வதமலைக்கு போக போகிறோம். வடபழனிலேருந்து கிளம்புறதுனால நமக்கு 2 ரூட் இருக்குது. ஒன்று வந்து வழக்கம் போல் ஜிஎஸ்டி போய் மேல்மருவத்தூர் ரைட் எடுத்து போகலாம். இல்லைன்னா பெங்களூர் ஹைவே வழியாக ராணிப்பேட்டை, ஆற்காடு, ஆரணி அந்த வழியாக பர்வதமலை போகலாம். லொக்கேஷனை நம்ம ரீச் பண்ணிட்டோம். 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. 4 ஹவர்ஸில் நம்ம 2 டைம் டீ சாப்பிட்ருக்கோம். ஸோ ஒரு இடத்துல ரூட்டுக்காக நின்றோம். கேட்டு 5 o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ சைடில் பார்க்கிங் இருக்குது. ஸோ நம்ம அங்கே போய் பார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம். கார் பார்க்கிங், டூ வீலர் parking ரெண்டுமே இருக்குது. கார் பார்க்கிங் 50 ரூபா. ஸோ உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. வாட்டர் பாட்டில் நம்ம வந்து ஓன் வாட்டர் பாட்டிலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உள்ளே கொண்டு போயிடலாம். பட் யூஸ் அண்ட் த்ரோ water பாட்டிலாக இருந்தால் ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க. என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து மலை அடிவாரம் வரைக்கும், அதாவது முதல் படி வரைக்கும் 1.5 கிலோமீட்ரு. முதல்ல வந்து ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தோம். ரெண்டாவது பச்சையம்மன் கோயில்.
அடுத்து வந்து வீரபத்திரர் கோயில், அடுத்து வந்து வனதுர்க்கை அம்மன் கோயில். வனதுர்க்கை அம்மன் கோயில் தாண்டினதுக்கப்புறம் முதல் படி ஸ்டார்ட் ஆயிரும். சாமியை கும்பிட்டுட்டு ஆரம்பித்தாச்சு. 1200 கல்லுப்படிகள். இதை ஏறுறதுக்கு நம்ம எனர்ஜி வேணும். கண்டிப்பாக நல்லா சாப்பிட்டே இருங்க. அந்த மலை உச்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். அந்த மலை உச்சியில் தான் சிவன் இருக்கார். 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சு தான். ஸோ அப்போ பேஞ்ச மழையில் தான் இன்னும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் மேலேருந்து. எங்களுக்கு துணையாக எங்கள் கூட ஒரு பைரவர் வந்திருக்காரு பாருங்கள். எல்லா படியிலையுமே நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. கல்லுப்படியை ஒரு வழியாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கல் பாதை, இது வெறும் பாறையாக தான் இருக்கும். நம்ம வந்த பாதை வந்து தென்மாதி மங்கலம் பாதை. இது இல்லாமல் இன்னொரு ரூட் இருக்குதான், அது கடலாடி பாதை. பட் அது வந்து இது மாதிரி படி இருக்காது, கொஞ்சம் செங்குத்தாக இருக்குமா. உள்ளூர் மக்கள்லாம் அதில் வந்து போயிட்டு வருவாங்க, வியாபாரிகள்லாம் அது போவாங்களாம். ரெண்டு பாதையும் சந்திக்கிற இடம் இதுதான். இதுக்கப்புறம் எல்லாருமே ஒரே பாதையில் தான் போகணும். மூணாவதாக கம்பி பாதை, அது கடந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட பாதி மலைக்கு மேலே வந்துட்டோம். பாருங்கள், கை காலெலாம் எப்படி உதறுது பாருங்கள். அழகாக இருக்குல்ல? இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த கடப்பாறை பாதை. என்னால் வீடியோ எடுக்க முடியலை, ரொம்ப பதட்டமாக இருந்தது. ஃபஸ்ட்டு உள்ள வீடியோ நான் கீழேருந்து ஏறுறதுக்குன்னு எடுத்த வீடியோ தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடியோ தான் எடுக்க முடிஞ்சது என்னால். மீனாடி ஒரு சாமி, அவர் இல்லைன்னா கண்டிப்பாக ஏறி இருக்கவே முடியாது. அவர் தான் ரொம்ப என்கரேஜ் பண்ணார். கண்டிப்பாக அவருக்கு ரொம்ப thanks. மேகம்லாம் தலையை தொடுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. மணி என்ன ஒரு 8:30 அந்த ரேஞ்சு தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது மேகம்.
சிவன் பாதம் இருக்குது, இதையும் வணங்கிட்டு போயிடலாம். அவ்வளோதாங்க, மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. இவரை பார்க்குறதாங்க வந்திருக்கோம் நம்ம. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். உள்ள ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க. ஸோ உள்ளே போய் நம்ம சிவனை வந்து நம்ம கையால் தொட்டு விபூதி அபிஷேகம் பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு மேலே கொஞ்சம் நேரம் இருந்தோம். நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் மழை பெய்கிற மாதிரி இருந்ததுனால நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பர்வதமலையிலிருந்து நான் ஜீவன்.
ரிட்டன் இறங்கும்போது கடப்பாறை பாதையில் வரணும்னு அவசியம் இல்லை. அது பக்கத்துலேயே அந்த இரும்பு படி கொடுத்துருக்காங்க, இதில் இறங்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் படி தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, 1.5 அடிக்கு மேலே இருக்குது படி. ஸோ இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து இறங்கணும். கடப்பாறை பாதை ஏறும்போது செப்பல்லாம் இங்கே கீழே விட்டுட்டு தான் போய் ஏறணும். திரும்பி வந்து பார்க்கும்போது ரெண்டுமே மிஸ்ஸிங்கு, வெறும் சாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் குரங்கு நிறையா இருக்குது. பட் இது எப்படின்னு தெரில. சரி, இது மட்டும் பார்த்துக்கிறேங்க. எங்களுக்கு ஏறுறதுக்கு 4 ஹவர்ஸ் ஆச்சு, இறங்குறதுக்கும் 4 ஹவர்ஸ் ஆச்சு. கீழேருந்து ஏறும்போதே நல்லா சாப்பிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேங்க. மேலே பிரசாதம் கொடுப்பாங்க, அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. கீழே இறங்கும்போது உங்களுக்கு எனர்ஜி தேவைப்படும். பர்வதமலை ஏறி இறங்கணும்னா உடலும் மனசும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதோட சிவனோட அருளும் அவசியம். ஓம் நமச்சிவாயா.